S S Sai channel viewers, hi. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எந்த கோயில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னையில் இருக்க வடபழனி ஆண்டவர் முருகன் கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வடபழனி ஆண்டவர் முருகன் கோயில் தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ரொம்பவுமே சக்தி வாய்ந்த பிரசித்தி பெற்ற திருக்கோயில் இது. வேண்டிய வரத்தை எல்லாமே வாரி வழங்குற ஆண்டவர், பழனி ஆண்டவருக்கு இணையான சக்தி கொண்டவர், பழனி ஆண்டவர் மாதிரியே இருக்கிறவர். வாங்க வடபழனி ஆண்டவரை தரிசனம் பண்ணலாம். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமாள் வந்து பாத ரட்சையோட நம்மளுக்கு காட்சி அளிக்கிறாரு. பாத ரட்சை அப்படின்னா காலணிகள் அப்படின்னு அர்த்தம். காலணிகளோட முருகன் வந்து நம்மளுக்கு அருள் பாலிப்பது வந்து கோயிலோட தனி சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். முக்காவாசி முருகன் கோயிலில் ஆஞ்சநேயருக்கு சன்னதி இருக்காது. ஆனால் இந்த கோயிலில் ஆஞ்சநேயருக்கு தனி சன்னதி கொடுத்துருக்காங்க. அங்காரகன் அவருக்கும் தனி சன்னதி கொடுத்துருக்காங்க. அதுவும் கோயிலோட கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அங்காரகன் அப்படின்னா வேறு யாரும் இல்லைங்க, செவ்வாய் பகவான் தான். இப்போ செவ்வாய் தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்க இங்கே வந்து வேண்டிக் கொண்டா அவங்களுக்கு நன்மைகள் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. மேலும் மகாலட்சுமி, தட்சிணாமூர்த்தி அவங்களுக்கும் வந்து தனித்தனியாக சன்னதிகள் கொடுத்துருக்காங்க. பழனிக்கு இணையான தலமாக விளங்குது. பழனிக்கு போக முடியாத பக்தர்கள் வந்து இந்த திருக்கோயிலுக்கு வந்து வடபழனி ஆண்டவரை வேண்டி அவங்களோட காணிக்கைகளை செலுத்திட்டு போகிறாங்க. சாதுக்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இந்த தலத்தில் வள்ளி தெய்வானை சமேதரா மூலவர் வந்து வடபழனி ஆண்டவர் அப்படிங்கிற திருநாமத்தோட நம்மளுக்கு அருள் பாலிக்கிறாரு. இந்த தலத்தில் முருகப்பெருமான் வந்து தாமரை பீடத்தில் அவரோட வலது பாதத்தை முன்வைத்த திருக்கோலத்தில் நம்மளுக்கு காட்சி அளிக்கிறாரு. பக்தர்களோட வேண்டுகோளுக்கு உடனே வந்து ஓடி வந்து அருள் செய்கிற மாதிரி அவரோட முதல் அடியை எடுத்து வச்ச நிலையில நம்மளுக்கு அருள் பாலிக்கிறாரு. வடபழனி ஆண்டவரை வழிபட்டா செல்வ வளம் சேர்வதோடு எல்லாமே வந்து விருத்தியாகும். முருகப்பெருமானை வழிபட கல்யாணம் வரவும் பிள்ளை பாக்கியமும் சீக்கிரம் கிடைக்கும். பழனிக்கு நிகராக விளங்குற இந்த வடபழனி ஆண்டவர் திருக்கோயிலில் ஆண்டுக்கு சுமார் ஏழாயிரம் திருமணங்கள் வந்து நடைபெறுது. வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் வந்து ஆண்டு முழுவதுமே பன்னிரெண்டு மாதங்களும் விழா கோலமாக இருக்கும். குறிப்பாக வந்து வைகாசி விசாகம், தைப்பூசம், கந்தசஷ்டி பெருவிழா ஆறு நாளும் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. கந்தசஷ்டி விழாவோட ஆறு நாள்லையும் முருகனுக்கு வந்து லட்சார்ச்சனை நடைபெறும். கோயிலோட ராஜகோபுரம் வந்து சுமார் எழுபத்தி ரெண்டு அடி உயரத்தில் கம்பீரமாக நம்மளுக்கு காட்சி அளிக்குது. கோபுரத்தில் வந்து ஃபுல்லாக கந்த புராண காட்சிகளை வந்து செதுக்கியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. கிழக்கு கோபுரத்தில் வந்து ஃபுல்லாக வந்து அந்த பரதநாட்டிய அசைவுகளை வந்து செதுக்கியிருக்காங்க.
சென்னையோட அடையாளமாக விளங்குற இந்த வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் இந்த இடத்துல இவ்வளோ கம்பீரமாக நிற்கிறதுக்கு மூல காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னா அண்ணாசாமி தம்பிரான் அவர்கள்தான். தீவிர முருக பக்தரான இந்த அண்ணாசாமி தம்பிரானுக்கு ஒரு தடவை தீராத வயிற்று வலி வந்துருச்சாம். என்ன பண்ணியும் வயிற்று வலி வந்து குறையவே இல்லையாம். திருத்தணிக்கும் திருப்போரூருக்கும் பாத யாத்திரையாக நடந்து முருகனை தரிசித்து வந்தாராம். இவர் அப்படி தரிசிக்கும் போது ஒரு சாது இவரை பார்த்து பழனி ஆண்டவரை தரிசனம் பண்ணு அப்படின்னு சொன்னாராம். அதனால தன்னோட கொட்டாயில பழனி ஆண்டவர் படத்தை வச்சு தரிசனம் பண்ணாராம். அந்த காலத்துல தீராத பிரச்சனைகள் வந்து தீர்ந்தா தன்னோட நாக்கை அறுத்து இறைவனுக்கு காணிக்கையா தருவதா வேண்டிக்குவாங்களாம். இந்த வழக்கத்துக்கு பேரு பாவாடம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாவாடம் காணிக்கை செஞ்சதால தீராத அவரோட வயிற்று வலியும் தீந்துருச்சாம். நாளடைவில் முருகனோட தெய்வீக சக்தியை அவர் உணர ஆரம்பிச்சாராம். அதனால அவர் அடுத்தவங்கள்ட்ட சொல்ற சம்பவங்கள் எல்லாமே வந்து உண்மையா நடக்க ஆரம்பிச்சிருச்சாம். மக்கள் வந்து அதனால அவர்கிட்ட வந்து அருள்வாக்கு கேட்க ஆரம்பிச்சாங்க. அண்ணாசாமி நாயக்கரா இருந்தவர் அண்ணாசாமி தம்பிரான் அப்படின்னு எல்லாத்தாலையுமே அழைக்கப்படுறாரு. அண்ணாசாமி தம்பிரான் அவருடைய பிரதான சீடர் வந்து ரத்தினசாமி செட்டியார். இவர் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு பழனியில இருக்க மாதிரி சிலை செஞ்சு இங்கே கோவில்ல பிரதிஷ்டை பண்ணாராம். இந்த ரத்தினசாமி செட்டியாரும் முருகனோட அருள் வந்து பாவாடம் செஞ்சு அருள்வாக்கு சொல்ல ஆரம்பிச்சாராம். இவரோட சீடர் தான் பாக்கியலிங்க தம்பிரான். இவரோட காலத்துல தான் இப்ப இருக்க கர்ப்பகிரகம், உட்பிரகாரம், கருங்கல் மண்டபம் எல்லாமே வந்து செஞ்சாங்களாம். இந்த மூன்று சித்தர்களோட சமாதியும் நெற்குன்றம் போற பாதையில வந்து அமைஞ்சிருக்கு. வடபழனி ஆண்டவர் இல்லாம வரசித்தி விநாயகர், சொக்கநாதர், மீனாட்சி அம்மன், காளி, பைரவர், வள்ளி தேவசேனா சமேத சண்முகர் எல்லாத்துக்குமே வந்து தனித்தனியாக சன்னதி கொடுத்துருக்காங்க. கோயிலில் பக்தர்கள் வந்து வேண்டுதல்கள் நிறைவேறினா தங்கத்தேர் இழுக்கிற வாடிக்கை வந்து ரொம்பவே வந்து பிரசித்தி பெற்றதாக இருக்குது. முடி காணிக்கை செலுத்துறதும் இந்த கோயிலில் பிரசித்தி பெற்ற காணிக்கையாக இருக்குது. கோயில் வந்து காலையில் அஞ்சரை மணிலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும், சாயந்தரம் நாலரை மணிலேருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் திறந்துருக்காங்க. தைப்பூச திருவிழாவின் போது செய்யப்படுற வேல் பூஜையும் இந்த கோயிலில் ரொம்பவே கோலாகலமாக கொண்டாடுறாங்க. முருகன் வந்து சூரபத்மனை வதம் செஞ்சதன் காரணமாக கொண்டாடுற விழா தான் தைப்பூசம். அதற்கு பக்தர்கள் வந்து முருகனை வேண்டி விரதம் இருந்து வேல் எடுத்துட்டு வந்து கோயிலுக்கு முன்ன இருக்க திருக்குளத்தில் பூஜை பண்ணி வழிபடுறாங்க.
வேண்டியதெல்லாம் வாரி வழங்கும் ஆண்டவர், பழனிக்கு நிகரான ஆண்டவர், சென்னையோட அடையாளமாக இருக்க இந்த வடபழனி ஆண்டவரை நீங்களும் உங்கள் குடும்பத்தோடு வந்து வழிபட்டு அவரோட ஆசிர்வாதங்களை பெறுங்க. அப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.